வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at fifty.
Hosur மாநகராட்சியின் அலட்சியமான நிர்வாகத்தை வெளிப்படுத்தும் வகையில் ராயக்கோட்டை சாலையில் பண்டஞ்சநேயர் கோவில் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சாக்கடை கழிவுநீர் குளம் போல தேங்கி வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். மலை மீது அமைந்துள்ள குடியிருப்பு பகுதிகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் சரியான வடிகால் வசதி இல்லாததாலும் கால்வாய் பிளாஸ்டிக் உள்ளிட்ட குப்பைகள் அடைத்துள்ளதாகவும் கழிவுநீர் செல்ல வழியின்றி சாலையில் தேங்கியுள்ளது. இதனால் அந்த சாலை முழுவதும் கழிவுநீர் பரவி குளம் போல காணப்படுகிறது. அந்த பாதையில் செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். வாகனங்கள் கழிவு நீரில் சிக்கி செல்ல வேண்டிய சூழல் இருப்பதால் விபத்து ஏற்படும் அபாயமும் அதிகரித்துள்ளது. மேலும் தேங்கியுள்ள கழிவு நீரில் அப்பகுதி முழுவதும் கடும் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் அருகில் உள்ள குடியிருப்பு வாசிகள் பெரும் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். சுகாதார சீர்கேடு காரணமாக தொற்று நோய்கள் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து கழிவு நீரை அகற்றி முறையான வடிகால் வசதியை ஏற்படுத்த வேண்டும் என வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் ஓசூர் மாநகராட்சியா இல்லை மா நரக ஆட்சியா என்று பொதுமக்கள் ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளனர்.